பார்க்க போகிறோம், அது எப்படி இருக்கு?
ரொம்ப எக்ஸைட்டிங் தானா. ஏன்னா கண்டிப்பாக விஜய் சார், விபி அண்ணா இவ்வளோ ஒரு பெரிய ஏஜிஎஸ் இதெல்லாம் தாண்டி அந்த கேரக்டருக்கு அவரை கேஸ்ட் பண்ணுறான்னா சம்திங் ஏதோ அந்த கேரக்டர் ஒரு இன்னோசென்ஸ். எனக்கு தெரிஞ்சு மோகன் சாரோட பர்ஃபார்மன்ஸே இன்னோசென்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும் அவர் பழைய படங்களெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அதில் பேஸ் பண்ணி ஏதாவது இருக்கும்னு எனக்கு தெரியும்.
அவருடைய டைலாக் பார்த்தீங்களா? அது எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சுண்ணா, ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவரோட படம் கூட ஒன்று சார் நடிச்சிருந்தார். ஸோ அதையும் பார்த்து இதையும் பார்க்கும்போது வெரி ஹாப்பி. ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்லாம் திருப்பி ஸ்க்ரீனில் வரும்போது ஆடியன்ஸ்க்கு அது ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கும். நம்ம அந்த ஸ்க்ரீன் படம் பார்க்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்க, அந்த ஸ்க்ரீனை ஓவர்டேக் பண்ணுவாங்க. அதெல்லாம் படத்தோட வெற்றிக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும்.
First day show
கண்டிப்பாக போயிடுவேண்ணா, என்னது டவுட்? கண்டிப்பாக.
வெங்கட் பிரபு சார் படம்னால காமியோஸ்லாம் கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க திடீர்னு. அந்த மாதிரி எதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
யாருன்னா வருவாங்க?
இருக்காங்களே ஆல்ரெடி வைபவ் இருக்காருன்னு நினைக்கிறேன், பிரேம்ஜி இருக்காரு, ஏஎல்ல பண்ணுறாங்க.
விஜயகாந்த் சார் வேறு ஏஐல வேறு
அதெல்லாம் ரொம்ப நல்ல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 ஃபுல் பேக்குடு ஒரு படமாக இருக்கும்னு எனக்கு பக்கா கமர்ஷியலாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கைண்ணா.
கொடி அறிமுகப்படுத்துறாரு 22ஆம் தேதி. அது எப்படி இருக்கும் நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
கொடியை பார்த்துட்டு சொல்லட்டுமா?
இல்லை, ஃபுல்ஃபில்லாக இறங்கிட்டே போல அரசியலில்.
வரணும்ண்ணா, அவரு வரணும்.
படம் வர லாஸ்ட் படம் 69 மிஸ் பண்ணுறீங்களா தளபதியை ஸ்க்ரீனில் வந்து?
இல்லைண்ணா எனக்கு நான் லாஸ்ட்டாக கூட ஒரு கேரளாவில் ஒரு இடத்துல சொன்னேன், நான் ரீல் லைஃபாக பார்த்துட்டு இருந்த தவிர நான் ரியல் லைஃபாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவர் வரட்டும், நல்லாயிருக்கும். டன்.
ரிவ்யூஸ்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
எதுண்ணா?
இந்த ட்ரெய்லரை பற்றியான நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம்?
ஆ ஆ பரவாயில்லண்ணா, வரட்டும்ண்ணா, தப்பு இல்லைண்ணா. ஒரு படம் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கணும்னா அது யாராலையும் சொல்ல முடியாதுண்ணா. சில படங்கள் வந்து மேபி ட்ரைலர் பார்த்து நம்ம வந்து டிசப்பாயிண்ட் ஆகிருக்கலாம். படத்தில் வேறு எதனா இருந்துச்சுன்னா ஸோ அதை நம்ம பார்க்கலாம்.
வெங்கட் பிரபுன்றதுனால தான் இந்த டார்கெட் இருக்குமா? தொடர்ந்து கொஞ்சம் படம் அவருக்கு சரியாக போகல, அதனால தான் இந்த டார்கெட் இருக்கும்.
இல்லைண்ணா, கண்டிப்பாக இல்லைண்ணா. எனக்கு வெங்கட் பிரபுண்ணா கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவரோட படங்கள் சரியாக போகலைன்ற படங்களை இன்றைக்கி நீங்கள் கூட உட்காந்து பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து எங்கேயுமே சலிக்காமல் நீங்கள் ஹாப்பியாக உட்காந்து பார்ப்பீங்க. அதுதான் அவருடைய படங்கள். ஸோ அதனால் வந்துட்டு இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் கண்டிப்பாக அவருடைய வளர்ச்சியை பாதிக்கவே பாதிக்காது.
இப்போ பார்த்தோம்னா எம்ஜிஆருக்கு பையன் எம்ஜிஆர், சிவாஜி பையன் சிவாஜி, இப்போ அதே போல் விஜய் அண்ணா பையன் விஜய் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இதுவாக வருது. அதெல்லாம் எப்படி பார்க்குறேன்? ஏன்னா நீங்கள் லீவில் இருந்த பையன் வேற இதுவாக இருக்கும், இதில் அது மாதிரி இல்லைன்ற மாதிரி.
கண்டென்ட் ஒருவேளை அப்படி இருக்கலாம் இல்லைண்ணா. கண்டென்ட் வந்து அப்பாவும் புள்ளையும் சேர்ந்த ஒரு கண்டென்ட்டாக இருக்கலாம் இல்லை. ஸ்கிரிப்ட் அதான் நான் திருப்பி என்ன சொல்கிறேன்னா, நம்ம அந்த படம் பார்க்காம நம்ம என்ன பேசினாலுமே நம்ம அது தேவையில்லாமல் நம்ம யோசிச்சுட்டு பேசுறது தான். படம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நிறைய பேசுவேன்.
இங்கே 9 மணி தான் FDFS. ஆனால் பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கே ஓப்பன் பண்ணிடுறாங்க. அது ஏதாவது நெகட்டிவ்
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். நாங்கள் 9 மணிக்கே பார்த்துக்குவோம்.
பெங்களூர்ல போய் பார்க்குறாங்க.
வேணாம் வேணாம் வேணாம், நாங்கள் இங்கே தான் நம்ம ஊரில் தான் போவோம். Thank you, thank you.